சூப்பர் குடும்பத்தில் அரைக்கீரை கடையல் பார்க்கலாம். கீரை கழுவி வச்சாச்சு. 5 பச்சை மிளகா, 2 தக்காளி, 2 வெங்காயம், கொஞ்சோண்டு புளி கரைச்சி கிண்ணத்தில் வச்சுருக்கிறேன். கேஸ் பற்ற வச்சு குக்கர் வச்சாச்சு. அதில் வந்து அலசின கீரையை மொத்தத்தையும் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த கீரை. அரைக்கீரை புளி போட்டு கடையல். கீரை போட்டாச்சு. 5-6 மிளகா போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்றது போட்டுக்கோங்க. 2 தக்காளி, வெங்காயம் 2, கொஞ்சம் உப்பு, புளி கரைச்சி வச்சுக்கிறேன் கிண்ணத்தில். அந்த புளி அதில் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டாக அந்த கீரை. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக விடுங்க, ஏற்கனவே கீரையில் தண்ணி இருக்கும். சேர்த்துட்டு குக்கர் போட்டு மூடிக்கலாம். ஆவி வந்தவுடனே ஒரு விசில் வந்தால் போதும். ரொம்ப விசில் போடக்கூடாது. ஒரு விசில் வந்தவுடனே திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இதை பாருங்க, திறந்தாச்சு. கீரை எப்படி பாருங்கள் வெந்திருக்கு. இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும். அரைச்சிக்கலாம். கேஸ் பற்ற வச்சு கடாய் வச்சாச்சு. அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே எண்ணெய் சூடு வரணும். எண்ணெய் நல்லா சுட்ட உடனே கொஞ்சம் வடகம் சேர்த்துக்கோங்க. அதில் வடகம் போட்டு தாளித்தா இந்த கீரை சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அரைக்கீரைனாவே வடகம் போட்டு தாளிக்கலாம். கொஞ்சம் கலர் மாறணும். ரொம்ப கலர் மாறினா தீஞ்சிடும். இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வாசனையே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு அதோட அதிகமாக இருக்கும். கடைஞ்சி வச்ச கீரையை இந்த வடகத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. இந்த கீரை சாப்பாட்டுக்கு சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். எப்படி இருக்குது செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.